எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இது Truth of Devil episode seven. இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பழங்காலம் தொட்டே இன்றளவும் பேசக்கூடிய ஒரு பேய் கதையை பத்தி தான். தனியா போகாத அந்த பேய் அடிச்சிரும்னு சொல்லி பழங்காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு பேய் பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அந்த பேய் யாருன்னா மோகினி பிசாசு. மோகினியை வச்சு ரெண்டு விதமான கதைகள் வருது. ஒண்ணு, மோகினி வந்து விஷ்ணுவோட அவதாரம்னு. அப்படியே இன்னொன்னு பார்த்தோம்னா அது வந்து ஒரு பேய்னு. ரெண்டுல எது உண்மை? வாங்க வீடியோ பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. வாங்க இப்ப நம்ம அந்த வீடியோக்குள்ள போலாம். முதல்ல மோகினி அப்படின்ற பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லாரையுமே மயக்கக்கூடிய ஒரு வல்லமை உடைய ஒரு பெண்ணுன்னு அர்த்தம். இந்த மோகினியை பத்தின ரெண்டு விதமான கதைகள் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன்ல. So first of all positive சைடுக்கு நம்ம போகலாம். பாசிட்டிவ் சைட்ல போனோம் அப்படின்னா, பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடையும் போது அந்த பாற்கடல்ல கிடைக்கக்கூடிய அமிர்தத்தை யார் குடிக்கணும் அப்படின்றதுல சண்டை வந்துச்சு. அப்ப சிவபெருமான் என்ன பண்ணாரு, விஷ்ணு கிட்ட சொல்றாரு. சோ விஷ்ணு என்ன பண்றாரு, ஒரு மோகினி மாதிரி ஒரு உருவம் எடுத்து அந்த பாற்கடல்ல போய் நிக்கிறாரு. அங்க போய் நின்ன உடனே எல்லாருமே மயங்கிடுறாங்க. அப்ப அந்த அமிர்தத்தை எடுத்து அசுரர்களுக்கு கொடுக்காம தேவர்களுக்கு கொடுத்தாங்கன்னு ஒரு கதை இருக்குது. அதே மாதிரி சிவன் கூட இணைந்து ஐயப்பனை பெற்றெடுத்தாங்கன்றதும் வரலாறு சொல்லுது. இந்த ரெண்டு கதையுமே இருக்குது. அதே மாதிரி பஸ்பாசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து அவன் வந்து ஒரு வரம் வாங்கினான். என்ன வரம் அப்படின்னா, நான் யார் தலையில கைய வச்சாலும் அவங்க வந்து சாம்பல் ஆயிரணும் அப்படின்னு சொல்லி. சிவபெருமானாச்சே வரம் கொடுக்காம இருப்பாரா? தவம் இருந்தா கண்டிப்பா வரமும் கிடைக்கும். சோ சிவபெருமானும் வரம் கொடுத்துட்டாரு. ஆனா அந்த பஸ்பாசுரன் என்ன பண்றான், முதல்ல டெஸ்டிங் பண்றதுக்கு சிவபெருமான் தலையிலேயே கொண்டு போய் கைய வைக்க போறான். சிவபெருமான் ஓடிட்டாரு. அவரு திரும்ப விஷ்ணு கிட்ட போய் சொன்ன உடனே விஷ்ணு வந்து என்ன சொல்றாருன்னா, சிவபெருமான்கிட்ட நான் வந்து திரும்பவும் மோகினி வடிவம் எடுத்து போறேன் அப்படின்னு சொல்லி மோகினி வடிவம் எடுத்து அந்த அசுரன் முன்னாடி போய் நிக்கிறாரு. அந்த மோகினியோட அழகுல மயங்கின அந்த பஸ்பாசுரன் என்னை வந்து நீ திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றான். உடனே இவங்க நான் சரி நான் பண்ணிக்கிறேன், ஆனா ஒரு நிபந்தனை உடன் மோகினி சொல்றாங்க. என்ன நிபந்தனை அப்படின்னு கேட்கும்போது மோகினி என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ஒரு நடனம் ஆடுவேன், என் பின்னாடி நீயும் அதே நடனத்தை வந்து திரும்ப ஆடணும், என்னை இமிட்டேட் பண்ணணும் அந்த மாதிரி சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நடனம் ஆடுறாங்க. அதே நடனம் ஆடிட்டே மோகினி என்ன பண்றாங்க, தன் கைய கொண்டு போய் தலையில வைக்கிறாங்க. பஸ்பாசுரனும் அதே இந்த நடனத்துல மூழ்கி இருக்கிறதுனால அப்படியே அவன் தலையை கொண்டு போய் அவன் கைய கொண்டு போய் தலையில வைக்க அவன் அந்த இடத்துலயே சாம்பல் ஆயிடுறான். இதே மாதிரி மகாபாரதத்துல கூட அரவான் வந்து தன்னை பழைய பலியிட போறாங்க மகாபாரத போர்ல அப்படின்னு தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு கேட்கும்போது விஷ்ணு வந்து மோகினியா மாறி அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்ற ஒரு வரலாறு கூட இருக்குது. சோ இதெல்லாமே தான் அந்த மோகினியோட பாசிட்டிவ் சைடு. மோகினி அப்படின்றது வந்து விஷ்ணு எடுத்த ஒரு அவதாரம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா இப்ப வந்து எல்லா கிராமத்துலயும் போய் கேட்டோம்னா மோகினினா யாரு அப்படின்னு கேட்டா ஒரே வார்த்தையில சொல்லக்கூடியது என்ன? ஐயோ அதுவா, அது ஒரு பேய், அது வந்து ஒரு பிசாசு, யாராவது தனியா போனாங்கன்னா அவங்கள வந்து சும்மா விடாது, அது கொல்லாம விடாது, அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஏன் அது அப்படி சொல்றாங்க? மோகினினா அப்ப பேய் வகையில அது என்ன அப்படின்றது என்னன்னா, கல்யாண வயதுடைய இளம் வயதுடைய அந்த பெண்கள் இருக்கிற பெண்கள் தான் மோகினியா இருக்கிறாங்க. அதுலயும் அந்த ஆயுள் ஆயுள் வந்து முடியறதுக்கு முன்னாடியே இறக்குற பெண்கள், அற்ப ஆயுள்ல இருக்கிற பெண்கள் தான் மோகினியா வராங்கன்னு சொல்றாங்க. அந்த மோகினிகள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த இருட்டுல தனியா போறவங்கள வந்து பிடிச்சு அவங்கள வந்து சாகடிக்கிறது, தனியா போற வாலிபர்களை சாகடிக்கிறது தான் அந்த மோகினிகளோட வேலை அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்றது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனா இது கட்டுக்கதையா இல்லையான்றது எனக்கும் ஒரு சந்தேகம் தான். காரணம் என்னன்னா, நானும் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன், எங்க ஊர்ல கூட நடந்திருக்குது. ஒரு ஆள் வந்து சைக்கிள்ல போயிட்டு இருக்கும் போது அவங்கள வந்து ஒரு ரோட்டோட சைட்ல வந்து ஒரு அழகான பெண் நின்னுட்டு இருந்திருக்காங்க. அப்படின்னு உடனே அவருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தும் ஆசை அடங்குமா, அங்க போய் நின்னு அந்த பொண்ணை பார்த்த உடனே அந்த பொண்ணு வந்து லிஃப்ட் கேக்குறாங்க சைக்கிள்ல. இது வந்து எப்ப நடந்ததுன்னா நைன்டீன் நைன்டிஸ்ல நடந்தது. அப்ப வந்து எல்லாருமே சைக்கிள் தானே வச்சிருப்பாங்க. சோ அப்ப வச்சிருக்கும் போது இவர் வந்து சரி நான் வந்து உன்னை லிஃப்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து தப்பான நோக்கத்தோட பின்னாடி வந்து ஏத்தி கூட்டிட்டு போனாரு. கொஞ்ச தூரம் கூட்டிட்டு போயிட்டு அவர் வந்து பின்னாடி பாக்குறாரு, அது பொண்ணா காணும். இடையில எங்கேயும் சைக்கிளை நிறுத்தல, எங்கேயும் இறங்கி போன மாதிரியும் தெரியல. ஆனா அந்த பொண்ணை காணும். அந்த பொண்ணை பார்த்த மூணாவது நாள் அவர் வந்து இறந்து போனாரு. இப்படிப்பட்ட பல கதைகள் கிராமத்துல ஊடுருவிட்டு தான் இருக்கு. இது வந்து மோகினி பிசாசால தான் நடந்துச்சுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் கட்டுக்கதையா உண்மை கதையான்னு இப்ப வரைக்கும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இதை பத்தின கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இது மாதிரி உங்களுக்கும் ஏதாவது நான் சொல்லணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கனாலோ, இல்ல உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஏதாவது கதை இருக்குது அப்படின்ற பட்சத்துல என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அதுல போய் எனக்கு டெக்ஸ்ட் மெசேஜாவோ இல்ல வாய்ஸ் மெசேஜாவோ அனுப்புங்க.